Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகை நிரோஷா அவர்கள் அற்புதமான விஷயத்தை இப்போ கூறியிருக்காங்க. என்னென்னா, கேப்டன் அவர்கள் நினைக்கும் போது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு சகாப்தம். அவர் கூட ரெண்டு மூணு படம் நான் பண்ணியிருக்கிறேன். பண்ணினாலும் செந்தூர பூவேங்கிற ஒரு படத்தில் என்னை நடிக்கிறதுக்கு கேப்டன் சார் தான் முத இது பண்ணுறாரு. வேற ஒரு நடிகரை தேடி இருந்திருக்காங்க செந்தூர பூவே டைரக்டரில். அது ஆபாவாணன் சார் அவங்க எல்லாத்தையும் சொல்லும் போது, சரி இந்த படத்துக்கு கதைக்கு ஏற்ற மாதிரி நிரோஷாவை போட்டால் நல்லாயிருக்கும், படம் நல்லா ஓடும், மிகப்பெரிய ஒரு கிட்ட கொடுக்கும் பாருங்க அப்படின்னு கேப்டன் சார் சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் சொன்னதை ஆபாவாணன் ஓகேன்னு சொல்லிட்டு நிரோஷா அவங்கள புக் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர்லேருந்து அவங்கள புக் பண்ணிவிட்டு திரும்ப அந்த படத்தில் அவங்க பயணம் பண்ணுறாங்க. அந்த படம் முடிக்க லாஸ்ட் வரைக்கும், ஃபைனல் வரைக்கும், கிளைமேக்ஸ் வரைக்கும் அவங்கள கொண்டு வராங்க. அந்த படத்தில் நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக அந்த படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இரநூறு நாள் கடந்து, அதுவும் தெலுங்கு, கன்னடா மற்ற மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் படம் பிரபலமாக போச்சு அதர் ஸ்டேட்லலாம். அப்படி ஒரு பிரபலமான ஒரு படம் தான் செந்தூர பூவே. அந்த படத்தில் பேர் புகழ் வாங்கி கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த புகழ் கேப்டனுக்கு தான் போய் சேரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு முதல் பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் கூட நாங்கள் நிறைய பயணப்பட்டிருக்கோம். படம் நடிச்சிருந்தாலும் மற்ற நடிகர் சங்கம் எல்லா விஷயத்துலையும் அவர் கூட ஒன்றா போவோம் வருவோம். அவர் எங்ககிட்ட இருந்தாருன்னா ரொம்ப பாதுகாப்பாக நாங்கள் அவருக்கு இருக்கும்போது சந்தோஷமாக இருப்போம். சில விஷயங்கள் அடுத்த பொறுத்த பெண்கள் இருக்காங்கன்னா அந்த பெண்களுக்கு முக்கியத்துவமாக பார்க்கக்கூடியவர் தான் அவர் விஜயகாந்த். அவர் மறைந்தது எனக்கு ஏற்கக்கூடியாத ஒரு விஷயம். அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தீராத ஒரு இறப்பு தான். அவர் இறப்பை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு நடிகர், அவரை மாதிரி நடிப்பு திறமை யாருக்கும் இருக்காது. அப்படி ஒரு நல்ல மனிதர் என்று தான் அன்னைக்கு இருந்த உடனே சொன்னேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகர் நிரோஷா அவர்கள் கூறியுள்ளார். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கேப்டனை பற்றி நிறைய விஷயங்கள்.